சூப்பர் வேல்முருகன் செம்ம. கலை விஜய் நட்பை கண்ணன் முறை கூப்பிட்டுருக்காங்க. கலை விஜய் ரவின்னு கூப்பிட்டுருக்காங்க. முத்து தங்கச்சி இரவு வணக்கம். உதய தங்கம்னு கூப்பிட்டுருக்காங்க. மகளே சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டுட்டேன்ப்பா, சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்னப்பா சாப்பிட்டீங்க? சங்க நட்பே சொல்லியிருக்காங்க கண்ணன்மா உறவு. நலம் ரவீந்திரன் ப்ரோ சாப்பிட்டாச்சு. நீங்கள் உதயமணி அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சகோதரிக்கு. ரொம்ப நன்றி அண்ணா. வளத்துடன் வாழ்க்கை அண்ணா. உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க. என்னோட சப்போர்ட் எப்போ உண்டு சிஸ்டர். மிக்க நன்றி சங்கரண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கணும். அதுலேருந்து இன்னும் ப்ளஸ் ப்ளஸ் நிறைய நிறைய போயிட்டே இருக்கணும் கண்டிப்பாக. இன்று போல் என்னப்பா? ஓகே. இன்று போல் இல்லாமல் இன்னும் அதிக தூரம் இன்று போல் இல்லாமல் இன்னும் அதிக தூரம் உங்கள் பயணம் இனிதாய் அமைய அந்த நாராயண துணை எப்போ உங்களுக்கு வாழ்த்துக்கள். மிக்க நன்றி ராஜாமா. வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. கண்ணன் ப்ரோ வணக்கம் விஜயன்னு சொல்லியிருக்காங்க. சங்கர் ஐயாவுக்கு ஆனந்த கொடி ஆசீர்வாதம். அன்பான காணிக்கை தரிசனம் சங்கர் ஐயா. ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ இறைவன் துணை இருக்க வேண்டும். சரி, சூப்பர் அக்னி அண்ணா, மிக்க சந்தோஷம் அண்ணா. ஹாய் வாங்க வணக்கம். பழனிசாமி சுகு வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஹாய் நலமா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? பழனிசாமி நான் சாதம் சாப்பிட்டேன். நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க? ஜீவா ஹாய்மா வாங்க ஜீவா வணக்கம். புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து நீங்கள் காசு பணம் சூப்பர் thanks அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். எனக்கு வந்துட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும் தான். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும் கொடுங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சப்போர்ட்டு. சரியா? நீங்கள் சூப்பர் thanks பண்ணால் அந்த மாதிரிலாம் உங்களை நான் தொந்தரவுலாம் பண்ண மாட்டேன். சரியா? கேஆர் சுகோ இரவு வணக்கம். சிஎஸ் சுகோ இரவு வணக்கம். உதயா தங்கம்மா சொல்லியிருக்காங்க. How are you ma'am? நல்லா இருக்கேன் ஜீவாம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். அக்கா மகிழ்ச்சி ஊட்டி கண்ணன் ரொம்ப சந்தோஷம் கண்ணன் தங்கம்மா, மிக்க சந்தோஷம் சாமி. ஜோசியர் சொல்லியிருக்காங்க, உங்கள் காலடியில் கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், ஆனால் அதனால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆமாங்க, பேங்க் மாடியில் தான் நான் வாடகைக்கு இருக்கேன். அச்சோ சிஎஸ்அண்ணா செம்ம மாசு. சூப்பர் அண்ணா. கோல்டு கிங்மா அமையும் வேலை இறைவன் அருளால் நாராயணன் அருளால் உங்கள் மனதிற்கு பிடித்ததாகவும் மகிழ்ச்சியானதாகவும் அமையட்டும். மிக்க நன்றி கோல்டு கிங்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஊட்டி கண்ணனா வணக்கம் அப்படின்னு செல்லம்மா சொல்லியிருக்கா. ஏன் இன்று live க்கு வரவில்லை யாதும் நட்பே தாயே? தெரியல கண்ணன்மா உறவே, நீங்களே கேட்டு சொல்லுங்க உறவே, எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது. முந்த நாள் சாயங்காலம், முந்த நாள் நான் கடைசியில கிளம்பும் போது வந்தாங்க. அதுக்கப்புறம் ஏன் வரல, எதற்காக வரலன்னு எனக்கு தெரியாது. கேட்டு வேணா சொல்லுங்க, நாங்கள் எங்ககிட்ட நாங்கள் செய்தி கேட்டுக்கிறோம்.
கலை விஜய் சகோ வணக்கம். உதயா தங்கம்னு சொல்லியிருக்காங்க. Harini 39 லைக் போட்டு விட்டேன். திருவண்ணாமலை அருணகிரி மிக்க சந்தோஷம். அருணகிரி அண்ணா வாருங்க அண்ணா வணக்கம். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் இல்லை. கண்டிப்பாக கேட்குமா. இதுக்கு முன்னாடி ஓ இப்போ போட்ட இது என்ன இப்போ தலைப்பு. உதயமணி இந்திரா சகோ வணக்கம். ஹாய் உதயமணி என்ன சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை அருணகிரி அருணகிரி அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஆர்சிமா Harini தங்கம் நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஐயப்பன் குருவாயூரப்பன் நாராயணசுவாமி கடவுள் எல்லோரும் துணை இருப்பார்கள். மிக்க நன்றி ரவி அண்ணா. வளர்த்துடன் வாழ்க்கை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரவி அண்ணா. கேஎஸ்எஸ்என் வணக்கம். சாப்பிட்டாச்சா, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சலீம் அப்பா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் வந்து live ல பேசும்போது வந்துட்டு ஒரு ஒரு கடமைக்கு நான் வந்து சத்தியமாக ஒரு நாள் கூட பேசுனதே கிடையாது. சரி, ஒரு கடமைக்கு வந்து நம்ம வாசிச்சு விடுவோம் அப்படின்னு நான் சத்தியமாக வாசிக்க மாட்டேன். நீங்கள் போடுற ஒரு ஒரு கமெண்ட்டுமே என்னோட மனசுக்குள்ளே போய் நான் ரொம்ப திருப்தியாக தான் நான் வந்து வாசித்து வெளியில் சொல்லுவேன். எனக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச அந்த கமெண்ட் வந்து ஒரு சின்னதாக ரவீந்திர சகோ இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொன்னால் கூட மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கணும் எனக்கு. அப்படி இல்லைன்னா நான் திரும்பவும் அந்த கமெண்ட்டை வந்து வாசித்து புரியிற வரையும் இது பண்ணுவேன். அப்படி புரியல அப்படின்னா புரியலன்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி ஒரு ஒரு கமெண்ட்டுமே எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சி தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக துணை இருப்பார். மிக்க நன்றி ரவி அண்ணா. வளர்த்துட்டேன்னு வாழ்க்கை. ரொம்ப சந்தோஷம். கேஎஸ்என் வணக்கம் அப்படின்னு சலீமப்பா கூப்பிட்டுருக்காங்க. Harini ஜூஸ் வாங்கிட்டு வரட்டா ஜூஸ். அச்சோ அருணகிரி அண்ணா நிஜமாலுமே அண்ணா அப்போ ரொம்ப டயர்டு தெரியுமா அங்கேருந்து வந்தப்போ. வாங்கிட்டு வாங்க அருணகிரி அண்ணா. திருவண்ணாமலையிலேருந்து வாங்கிட்டு வாங்க ஜூஸ், கெட்டு போயிடும் அதுக்குள்ளேயும். ரவீந்திர சகோ இனி வணக்கம் உதயமணி சொல்லியிருக்காங்க. இன்று சப்பாத்தி சாரி சப்பாத்தி ரஷ்யா சலீம் சகோ சொல்லியிருக்காங்க. கேஎஸ்ஐ ஆனந்தக்கூடிய ஆசீர்வாதம் அன்பான கணிகையா சூப்பர் அக்னி அண்ணா. ஆமாம், ரெட் கலர் தான் நின்றுட்டு. ஆனால் நமக்கு ஏன் வீவர்ஸ் வரவே இல்லை ராஜாமா? உங்களின் அழகான அன்பும் ஆற்றலான அறிவும் கள்ளமில்லா தூய்மையான உள்ளமும் உங்களை வெற்றி சிகரத்தில் அமர வைத்து வெற்றி மகுடத்தை சூட்டும்.